வணக்கம். கோவை டுடே இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு பேருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு. மேலும் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் ஐந்து பேர் உயிரிழப்பு. கோவை மாவட்டத்தில் தினசரி கொரோனா பாதிப்பு தொடர்பான மாநில சுகாதாரத்துறையின் அறிக்கை வெளியாகியுள்ளது. கோவை மாவட்டத்தில் கடந்த வாரம் ஆயிரத்துக்கு கீழ் இருந்த கொரோனா பாதிப்பு எண்ணிக்கை நேற்று முன்தினம் இரண்டாயிரத்தை கடந்தது. இன்று பாதிப்பும் அதிகரித்துள்ளது. அதன்படி கோவை மாவட்டத்தில் நேற்று இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு பேருக்கு தொற்று பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் தொற்று பாதிப்புக்கு உள்ளாகி சிகிச்சை பலனின்றி உயிரிழப்போரின் எண்ணிக்கை மாவட்டத்தில் குறைந்திருந்த நிலையில் திடீரென நேற்று ஒரே நாளில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். தற்போது பதினோராயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நான்கு பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் தொற்று பாதிப்புக்குள்ளாகி மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்தவர்கள் நேற்று எழுநூத்தி எண்பத்தி ஆறு பேர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளனர். மாவட்டத்தில் இதுவரை இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பது பேருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதுவரை இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு பேர் உயிரிழப்பும் ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாம்பு சட்டை கிடந்ததால் பரபரப்பு. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் கருவூல மையத்தின் பாதுகாப்பு அறைக்கு அருகில் பாம்பின் தோல்கள் கிடந்துள்ளன. இதனை கண்ட பணியாளர்கள் அலுவலக உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அதிகாரிகள் மீட்பு பணித்துறையினருக்கும் தகவல் தெரிவித்து அங்கு வந்து மீட்பு பணித்துறையினர் பாம்பை தேடும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் பாம்பு தென்படாததால் அவர்கள் திரும்பிச் சென்றனர். அந்த அலுவலகம் நீண்ட நாட்களாக தூசு அடைந்து காணப்படுவதால் இது போன்ற உயிர்கள் வரக்கூடும் என்றும் அறையை தூய்மை செய்யும்படியும் மீட்பு பணித்துறையினர் தெரிவித்துள்ளனர். பல மக்கள் வந்து செல்லும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாம்பு சட்டை கிடப்பது அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த பாதுகாப்பு அறையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதால் அவர்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடும். மேலும் கிடைத்த பாம்பின் தோல் நல்ல பாம்பின் தோள்கள் என மீட்பு பணித்துறையினர் தெரிவித்தனர். மாவட்ட சமூக நலத்துறை சார்பில் தாலிக்கு தங்கம் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி தங்கம் வழங்கினார்.
கோவை மாவட்டம் நரசிம்மநாயக்கன்பாளையம் பகுதியில் தனியார் மண்டபத்தில் மாவட்ட சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் ஏழை பெண்களுக்கு தமிழக அரசு வழங்கும் தாலிக்கு தங்கம் எட்டு கிராம் தங்க நாணயம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டத்தின் கீழ் நானூறு பயனாளிகளுக்கு தங்க நாணயத்தை வழங்கினார். மேலும் நரசிம்ம நாயக்கன்பாளையம், பெரிய நாயக்கன்பாளையம், வீரபாண்டி ஆகிய இடங்களில் கலைஞரின் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இருபத்தி நான்கு கோடி மதிப்பீட்டில் தார் சாலை அமைத்தல், மயான பகுதிகளில் நவீன எரிவாயு தகனமேடை அமைத்தல், மயான பகுதிகளில் நவீன எரிவாயு தகனமேடை அமைத்தல், சாலை விரிவாக்கம் ஆகிய பணிகளை துவங்கி வைத்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் சமீரன் உட்பட கிராம நிர்வாக அலுவலர்கள், அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். மாநகராட்சி ஆணையருக்கும் சுகாதார அலுவலருக்கும் கொரோனா உறுதி. கோவை மாநகராட்சி ஆணையர் மற்றும் சுகாதார அலுவலர் ஆகியோருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கோவையில் கொரோனா தொற்று மூன்றாவது அலை பரவல் வேகமாக அதிகரித்து வருகிறது. இம்மாத துவக்கத்தில் எழுபத்தி ஐந்தாக இருந்த பாதிப்பு நேற்றைய தினம் இரண்டாயிரத்தை கடந்தது. இதனிடையே கோவை மாநகராட்சி ஆணையர் ராஜகோபால் மற்றும் மாநகராட்சி சுகாதார அலுவலர் சதீஷ்குமார் ஆகிய இருவருக்கும் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் இருவரும் வீட்டு தனிமையில் இருக்கின்றனர். உள்ளாட்சி தேர்தல் பணியில் ஈடுபடுவோராக இருந்தாலும் சளி பரிசோதனை செய்து கொள்ள அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய மூன்றாவது அலையில் நுரையீரல் பாதிப்பு இல்லாததால் ஆக்சிஜன் பிரச்சனை எழவில்லை. வீட்டு தனிமையில் இருந்து மருந்து மாத்திரை உட்கொண்டால் வெகு விரைவில் குணமாகி விடுகிறது. தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் காய்ச்சல் இல்லாவிட்டாலோ அல்லது ஐந்து அல்லது ஆறு நாட்கள் வீட்டு தனிமையில் இருந்தாலே போதுமானது என்பதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். குஜராத்தில் இருந்து கோவை வரை சைக்கிள் பயணம். ஃபிட் இந்தியா, பசுமை இந்தியா உருவாக்க சைக்கிளில் பயணம் அவசியம், வாலிபர் வலியுறுத்தல். குஜராத்தில் படித்துக் கொண்டிருந்த இன்ஜினியர் வாலிபர் ஃபிட் இந்தியா மற்றும் பசுமை இந்தியா திட்டத்தை வலியுறுத்தி குஜராத்தில் சைக்கிள் வழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு கிலோமீட்டர் கடந்து கோவையை வந்தடைந்தார். பசுமை இந்தியாவை உருவாக்க சைக்கிள் பயணம் மிகவும் அவசியம் என வலியுறுத்தினார். ஃபிட் இந்தியா திட்டம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவையைச் சேர்ந்த இன்ஜினியர் குஜராத் முதல் கோவை வரை சைக்கிள் பயணம் மேற்கொண்டார். தொண்டாமுத்தூர் கலிங்கநாயக்கன்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பொறியாளர் சிவசூர்யா, இருபத்தி ஏழு வயதான இவர் குஜராத் மாநிலத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பொறியாளராக பணியாற்றி வருகிறார். இவர் ஃபிட் இந்தியா திட்டம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், பசுமை இந்தியாவை உருவாக்க சைக்கிள் பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும் குஜராத் மாநிலத்தில் உள்ள சபர்மதி ஆசிரம் முதல் கோவை ராமகிருஷ்ணா மிஷன் வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு கிலோமீட்டர் தனியாக சைக்கிளில் பயணம் மேற்கொண்டார். கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி குஜராத்தில் இருந்து புறப்பட்ட சூர்யா பல்வேறு மாநிலங்களை கடந்து பத்து நாட்கள் தனியாக சைக்கிள் பயணம் மேற்கொண்டு கோவையை வந்தடைந்தார். சூர்யா கூறுகையில், கடந்த நான்கு வருடங்களுக்கு முன் எனது தந்தை உடல் நலக்குறைவால் காலமானார். உடல் ஆரோக்கியத்தில் பொதுமக்கள் அனைவரும் அக்கறையை எடுத்துக்கொண்டு விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சைக்கிள் பயணத்தை மேற்கொண்டேன். ஃபிட் இந்தியா திட்டத்தை பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் பயணத்தை மேற்கொண்டேன். பசுமையான இந்தியாவை உருவாக்க சைக்கிள் பயன்படுத்துவதற்கு மக்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பதே எனது நோக்கம் என்று கூறினார். அறுபது வயது கடந்த முதியவர்கள் தடுப்பூசி போட அழைக்கலாம், போன் நம்பர் வெளியீடு. அறுபது வயதை கடந்த இணை நோயுடன் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு தடுப்பூசி செலுத்த லேண்ட்லைன் நம்பர் வெளியிட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தி உள்ளது கோவை மாநகராட்சி. இணை நோயுடன் உள்ள முதியவர்களுக்கு பூஜ்ஜியம் நான்கு இரண்டு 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 மூன்று பூஜ்ஜியம் இரண்டு மூன்று இரண்டு மூன்று என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டால் வீடுகளுக்கே சென்று முன்னெச்சரிக்கை தவணை தடுப்பூசி செலுத்தப்படுகிறது. முன்னெச்சரிக்கை தவணை பிரிகாஷனரி பூஸ்டர் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள இரண்டாம் தவணை தடுப்பூசி செலுத்தி முப்பத்தி ஒன்பது வாரங்கள் கடந்த நபர்கள் மட்டுமே தகுதியுடையவர்கள். இணை நோயுடன் உள்ள அறுபது வயதுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு முன்னெச்சரிக்கை தவணை தடுப்பூசி செலுத்த கோவை மாநகராட்சி சார்பில் சிறப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இணை நோயுடன் உள்ள அறுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு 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 மூன்று பூஜ்ஜியம் இரண்டு மூன்று இரண்டு மூன்று என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு தங்களுடைய விபரங்களை பதிவு செய்தால் அவர்களின் இல்லங்களுக்கே சென்று தடுப்பூசி செலுத்தப்படும். அறுபது வயதை கடந்த முதல் தவணை தடுப்பூசி செலுத்தாத நபர்கள் மற்றும் இரண்டாம் தவணை தடுப்பூசி செலுத்த வேண்டிய நாட்களை கடந்த நபர்களும் இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செய்தால் அவர்களின் இல்லங்களுக்கே சென்று கொரோனா தடுப்பூசி செலுத்தப்படும் என மாநகராட்சி கமிஷனர் ராஜகோபாலன் தெரிவித்துள்ளார். கோவை ஆவாரம்பாளையம் ஸ்ரீ கல்யாண சுப்பிரமணியர் திருக்கோவிலில் நடைபெற்ற தைப்பூச திருவிழாவில் பிரபல நடிகர் பிரதீப் ஜோஸ் கலந்து கொண்டார். பழனி பாதயாத்திரை பக்தர்கள் குழு சார்பாக கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள அருள்மிகு பட்டத்தரசியம்மன் திருக்கோவில் வளாகத்தில் உள்ள கல்யாண சுப்பிரமணியர் திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
முன்னதாக கொடியேற்றத்துடன் துவங்கிய விழாவில் காவடி முத்தரித்தல் மற்றும் அபிஷேக பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து திருக்கல்யாணம் நடைபெற்று சிறப்பு பூஜைகளும் நடந்தன. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கோவையை சேர்ந்த பிரபல நடிகர் பிரதீப் ஜோஸ் கலந்து கொண்டார். அவருக்கு விழா குழுவினர் சார்பாக மாலை அணிவித்தும் மரியாதையும் செய்யப்பட்டது. விழாவில் மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக சோனாலி பிரதீப், திபாஷா, ஏஞ்சல், தீப்ஷன் ஏரோன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மூன்று நாட்கள் கப்பலில் நடைபெற உள்ள N eight Mister India, Miss India மற்றும் மிஸ்ஸஸ் இந்தியா அழகு போட்டிகளுக்கான போஸ்டர் வெளியீட்டு நிகழ்ச்சி கோவையில் நடைபெற்றது. இந்தியாவில் முதன்முறையாக கப்பலில் N eight Mister India, Miss India மற்றும் மிஸ்ஸஸ் இந்தியா என்ற தலைப்புகளுக்கான அழகு போட்டி வரும் மே மாதம் நடைபெற உள்ளது. மே இரண்டு முதல் மே நான்கு வரை மும்பையில் இருந்து கொச்சின் வரும் கார்டெலியா குரூஸ் கப்பலில் நடைபெற உள்ள இந்தியா முழுவதும் இருந்து சுமார் நூற்றி ஐம்பது ஆண் மற்றும் பெண் மாடல்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்நிலையில் இந்த நிகழ்ச்சிக்கான போஸ்டர் வெளியீட்டு விழா கோவை அவினாசி சாலையில் உள்ள லீ மெரிடியன் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் ரொட்டேரியன் ஆர் பி ராஜ் வெங்கடேஷ், நடிகர் விக்னேஷ் மற்றும் என் எயிட் ஃபேஷன் மற்றும் மீடியா இயக்குநர்கள் சண்முகம், சுப்பிரமணியன், ஜிக் சாக்கோ, ஜின்சி சாக்கோ ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்பொழுது இந்தியாவில் முதன்முறையாக நகரும் கப்பலில் இருந்து அப்போது இந்தியாவிலேயே முதன்முறையாக நகரும் கப்பலில் இதுபோன்று பிரம்மாண்ட ஃபேஷன் ஷோ நடைபெற உள்ளதாகவும், குறிப்பாக மூன்று நாட்கள் முழுவதுமே கப்பலில் நடைபெற உள்ள நிலையில் இறுதியாக கொச்சினில் வெற்றியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஹெலிகாப்டரில் அழைத்துச் சென்று வெற்றி மகுடம் சூட்ட உள்ளதாக தெரிவித்தனர். மேற்கத்திய நாடுகளில் நடைபெறுவது போன்றே பிரம்மாண்டமாக நடைபெற உள்ள இந்த அழகு போட்டிக்கான முன்பதிவு துவங்கியுள்ளதாகவும் தெரிவித்தனர்.
நாம் இப்போ வந்து என்ஐட் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமுக்கு Miss and Missus and Mister, திருமதி திரு அஹ், திரு ஆகிய ஒரு செலிப்ரேஷன் ஷோ நடத்துறதுக்கு இருக்காங்க. மே ரெண்டாம் தேதி வந்து பாம்பே டு கொச்சின் வரைக்கும் க்ரூஸில் ரெண்டு இரவுகள் மூணு பகல் இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு. இது வந்து இந்தியாவிலே முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமை ஃபஸ்ட் ஃபஸ்ட் என்ஐட் தான் நடத்துகிறாங்க. இது மிகச் சிறப்பாக நடக்கும் என்று நினைக்கிறேன்.
Anything more?
இதில் எங்கிருந்துல கலந்துக்கிறாங்க? இதில் எப்படி கொண்டு போகிறீங்க?
இதில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மாடல்ஸ் கலந்து ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து வர்றாங்க.
All over India.
வேறு
Leading brands.
Leading brands, sponsors
leading brands, sponsors நீ சொல்லியிருப்போம்.
ஸ்பான்சர்ஸ் நேம்லாம் வேணுங்களா?
இல்லை இல்லை லீடிங்.
இல்லை வேண்டாம், நீங்கள் சொல். சரிங்க sir.
Top designers, top models, makeup artist எல்லாமே.
top designers வந்து வராங்க, celebrities.
எனி டைட்டில், ஏதாவது டைட்டில் வச்சு என்ன இந்த மாதிரி கொடுக்க
Title
Title
போகிறீங்க?
title N eight Mister and Missus and Miss India
Mister Mister Miss Missus Miss Mister and Missus India.
Mister and Missus
India.
இது வரைக்கும் வந்து ஒன்றா மிஸ் இந்தியா நடத்தியிருப்பாங்க, இல்லைன்னா மிஸ்டர் இந்தியா நடத்தியிருப்பாங்க, மிஸ்ஸஸ் நடத்தியிருப்பாங்க. இது வந்து மூணையும் கம்பைன் பண்ணி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அதுவும் க்ரூஸில் வந்து த்ரீ டேஸ் பண்ணுறது வந்து only the N I is going to do it's.
இது ஏஜ் கேட்டகரி எந்த இதில் எப்படி எடுக்கிறீங்க, இது எப்படி கண்டக்ட் பண்ண போகிறீங்க, கொஞ்சம் elaborate.
We N eight is going to conduct a uh, fashion show for uh, Mister India, Miss India and Missus India. இது வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஷோ கண்டக்ட் பண்ணுறோம். இது வந்து எங்கே கண்டக்ட் பண்ணுறோன்னா கார்டிலா க்ரூசஸில். It is like a in motion pageant show from Mumbai to Kochi. And இதில் மெயின் அட்ராக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டூ நைட்ஸில் வந்து அரேபியன் சீல தான் இந்த ஷோ நடக்க போகுது. இதில் அனதர் ஹைலைட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம க்ரூமிங் வந்து கோஸ்டல் ஏரியா லைக் லேண்டில் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். அனதர் அட்ராக்ஷன் நம்ம ஷோ நடக்க போகிறது அரேபியன் சீல பண்ணுறோம். இதுக்கப்புறம் இதில் வின்னர்ஸ்க்கு வந்து நம்ம ஹெலிகாப்டர் ரைட் ப்ரொவைட் பண்ணுறோம் அட் கொச்சியில். So these are the highlights for the show. இதோட ஏஜ் கேட்டகரி பார்த்தீங்கன்னா மினிமம் எயிட்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், eighteen to maximum forty five, and all the persons can participate in the show. And there are certain rules and regulations. Uh, based on that models we will circulate to them, and uh, this is going to be hit in throughout India.
படிக்க வந்துவிட்டு கஞ்சா விற்பனை, தென்னாப்பிரிக்க வாலிபரை சுற்றி வளைத்த சரவணம்பட்டி போலீசார். கோவை கல்லூரியில் படிப்பிற்காக வந்து இங்கேயே செட்டில் ஆகி கஞ்சா விற்பனை செய்த ருவாண்டா நாட்டைச் சேர்ந்த வாலிபரை சரவணம்பட்டி போலீசார் கைது செய்துள்ளனர். கோவை சரவணம்பட்டியை அடுத்த சின்னவேடம்பட்டி பகுதியில் தனியார் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இங்குள்ள மாணவர்களை குறிவைத்து சிலர் கஞ்சா விற்பனை செய்வதாக சரவணம்பட்டி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தொடர்ந்து அங்கு சென்ற போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அப்பொழுது சந்தேகத்திற்கு இடமாகும் வகையில் வாலிபர் ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அவரை சோதனை செய்ததில் கஞ்சா வைத்திருந்தது தெரிய வந்தது. அவரை சோதனை செய்ததில் கஞ்சா வைத்திருந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்ற போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள ருவாண்டா நாட்டைச் சேர்ந்த செர்ஃபிளிக்ஸ், வயது முப்பத்தி இரண்டு என்பது தெரிய வந்தது. மேலும் கோவைக்கு படிக்க வந்த செர்ஃபின்ஸ் இங்கேயே தங்கி கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதும், விசா காலம் முடிவடைந்து ஒரு ஆண்டு ஆகியும் சட்டவிரோதமாக கோவையில் தங்கி இருந்ததும் தெரிய வந்தது. தொடர்ந்து சர்ஃபின்ஸை கைது செய்த போலீசார் அவர் விற்பனைக்கு வைத்திருந்த இரண்டரை கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர்.
உதவி வன பாதுகாவலர், கோவை வன கால்நடை மருத்துவர்கள் சுகுமாரன் மற்றும் ராஜேஷ்குமார் மற்றும் வன விரிவாக்கம் வனச்சரக அலுவலர்கள் ஆகியோர் கொண்ட குழுவினரால் களப்பணியாளர்களுடன் சிறுத்தையை கண்காணித்து பிடிக்க நடவடிக்கை எடுத்து வரப்படுகிறது. ஐந்து கண்காணிப்பு கேமராக்கள் வைத்தும் கண்காணிக்கப்படுகிறது. கோவையில் பாழடைந்த குடோனில் பதுங்கியிருக்கும் சிறுத்தையை பிடிக்க மூன்றாவது நாளாக வனத்துறையினர் கூண்டு வைத்து காத்திருக்கின்றனர். இந்நிலையில் சிறுத்தை நடமாடும் சிசிடிவி காட்சிகளை வனத்துறையினர் வெளியிட்டுள்ளனர். கோவை குனியமுத்தூர், சுகுணாபுரம், கோலமாவு மலை உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த இரு மாதங்களாக பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த மூன்று வயதுடைய ஆண் சிறுத்தை கடந்த திங்கட்கிழமை சுகுணாபுரம் வாளையாறு சாலையில் உள்ள பாழடைந்த குடோனில் பதுங்கியிருப்பது கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த பாழடைந்த குடோனை வலை கொண்டு மூடிய வனத்துறையினர் குடோனில் இரண்டு வாயில்களும் கூண்டுகள் வைத்து கூண்டுகளில் இறைச்சி மற்றும் நாய்களை கட்டி வைத்து அதனை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் ஐந்து கேமராக்கள் மூலம் சிறுத்தையின் நடவடிக்கைகளை வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். தொடர்ந்து மூன்றாவது நாளாக கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ள வனத்துறையினர் இன்று அதிகாலை நேரத்தில் சிறுத்தை நடமாடும் சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டுள்ளனர். அதில் அதிகாலை மூன்று இருபது மணி அளவில் சிறுத்தை குடோனுக்குள் உலா வருவதும் கேமராவை உற்று பார்ப்பதும் கூண்டின் அருகே சென்றுவிட்டு திரும்புவதும் பதிவாகியுள்ளது. கடந்த இரு தினங்கள் இரவு பகலாக வனத்துறையினர் கூண்டு வைத்து காத்திருந்தும் சிறுத்தை கூண்டுக்குள் அகப்படாமல் போக்கு காட்டி வருகிறது. கூண்டுக்கு அருகில் வரும் சிறுத்தை புத்திசாலித்தனமாக அப்படியே திரும்பி செல்வது, குடோனை விட்டு வெளியேற இடம் தேடுவதுமாக உலா வருகிறது. இந்த சிறுத்தையை வனத்திலிருந்து மற்றொரு பலம் வாய்ந்த சிறுத்தையால் விரட்டி பிடித்திருக்கலாம் என கூறும் வனத்துறையினர் ஏற்கனவே கூண்டில் பிடிபட்டு வனத்தில் விடப்பட்ட சிறுத்தையை இருக்கக்கூடும் எனவும் சந்தேகிக்கின்றனர். மேலும் மயக்க ஊசி செலுத்த முயற்சி செய்தால் குடோனில் உள்ள பொருட்களில் சிக்கி சிறுத்தை காயமடைய வாய்ப்புள்ளதை சுட்டிக்காட்டும் வனத்துறை அதிகாரிகள் காத்திருந்து அதனை கூண்டிலேயே பிடிக்க தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். மேலும் சிறுத்தை இரு தினங்களாக உணவு அருந்தாமல் ஆக்ரோஷத்துடன் இருப்பதால் கால்நடை மருத்துவர் குழுவினர் தகவல் தெரிவித்துள்ளனர். கோவையில் கோவில்மேடு பகுதியில் நான்காம் வகுப்பு படிக்கும் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த உறவினருக்கு தர்ம அடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்துள்ளனர். அவனை போக்சோவில் கைது செய்த துடியலூர் அனைத்து மகளிர் காவல்துறையினர் கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். கேரள மாநிலம் பாலக்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் சபரி, வயது முப்பத்தி ஐந்து. இவரது உறவினர்கள் கோவை மாவட்டம் கோவில்மேடு பகுதியில் வசித்து வரும் நிலையில் உறவினர் நான்காம் வகுப்பு படிக்கும் எட்டு வயது சிறுமியிடம் ஆசை வார்த்தைகள் பேசி கடந்த ஒன்பதாம் தேதி பாலியல் தொந்தரவு அளித்துள்ளார்.
அதனைத் தொடர்ந்து நேற்று சிறுமியை தனது வீட்டிற்கு அழைத்துள்ளார். சிறுமி அதனை மறுத்திடவே தொடர்ந்து வற்புறுத்தியுள்ளார். மேலும் அருகில் இருந்த சிறுமியின் உறவினர்களிடம் சிறுமியை தனக்கு திருமணம் செய்து தருமாறும் கேட்டுள்ளார். இதனால் சபரிக்கும் சிறுமியின் உறவினருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே சிறுமி தனது உறவினர்களிடம் சபரி பாலியல் தொல்லை அளித்ததை தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் சபரியை தர்ம அடி அடித்து துடியலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதனை அடுத்து சிறுமியின் தாயார் புகார் இதனை அடுத்து சிறுமியின் தாயார் புகாரின் பேரில் சபரியின் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து துடியலூர் அனைத்து மகளிர் காவல்துறையினர் சபரியை நீதிபதி முன் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். இதையடுத்து சிறுமியின் தாயாரின் புகாரின் பேரில் சபரியின் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்த துடியலூர் அனைத்து மகளிர் காவல்துறையினர் சபரியை நீதிபதி முன் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். கோவையில் உள்ளாட்சி தேர்தலில் கோவை மாநகராட்சியில் உள்ள நூறு வார்டுகளில் ஐம்பது வார்டுகள் பெண்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளதால் கோவை மாநகராட்சியின் மேயர் பதவி பெண் வேட்பாளர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட ஐந்து மண்டலங்களிலும் மொத்தம் நூறு வார்டுகள் உள்ளது. அதில் எஸ்சி பொது பிரிவினருக்கு ஐந்து வார்டுகளும், எஸ்சி பெண்கள் பிரிவினருக்கு ஐந்து வார்டுகளும், பொது பிரிவு பெண் பிரிவினருக்கு நாற்பத்தி ஐந்து வார்டுகளும், பொது பிரிவு பிரிவினர்களுக்கு நாற்பத்தி ஐந்து வார்டுகளும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஐம்பது சதவீதம் பெண் வேட்பாளர்களுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இருபது வருடம் கோவை நாகராஜபுரம் பகுதி மக்களுக்கு கிடைக்காத அத்தியாவசியமான கழிப்பிட வசதியை கோவை கிழக்கு மாவட்ட திமுக சார்பிலும் பத்து லட்சம் ரூபாய் தனது சொந்த செலவிலும் நிறைவேற்றி கொடுத்து நிவேதா சேனாதிபதி என்ற இளம் மங்கை எளிய மக்களின் அன்பை பெற்றுள்ளார். பொதுவாக இளைஞர்கள் சிலர் பிறந்த நாள் கொண்டாடும் போது அந்த நாளில் தனக்கு எது வேண்டும் என்று பெற்றோர்களிடம் ஒரு பட்டியலையே வாசிப்பர். ஆனால் கோவை வடவள்ளியைச் சேர்ந்த இளம் பெண் நிவேதா சேனாதிபதியோ தனது பிறந்த நாள் கொண்டாட்டத்தை பொது சேவையில் இணைத்து கொடுத்துள்ளார். அதன்படி கழிப்பிட வசதியே எட்டு எட்டா அதன்படி கழிப்பிட வசதியே எட்டாக்கனியாக இருந்து வந்த கோவை நாகராஜபுரம் தொண்ணூத்தி ஏழாவது வார்டு பகுதி மக்களுக்கு தனது பிறந்த நாள் தினத்தில் பத்து லட்சம் ரூபாய் சொந்த செலவில் கழிப்பிட வசதியை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையிலான திட்டத்தை துவக்கி அவர் வைத்துள்ளார். இதனால் அப்பகுதி மக்கள் பலர் பாராட்டை நிவேதா சேனாதிபதி பெற்றுள்ளார்.
கோவை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்நிகழ்ச்சிக்கு குறிச்சி வடக்கு பகுதி பொறுப்பாளர் எஸ் ஏ காதர் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், இப்பகுதி மக்களுக்கு எந்த உதவியானாலும் பாகுபாடின்றி செய்வதற்கு திமுக சார்பில் முன்வருவோம் என உறுதியளித்தார். நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மதுக்கரை ஒன்றிய துணை பெருந்தலைவரும் தொண்ணூத்தி ஏழாவது வார்டு தேர்தல் பொறுப்பாளருமான எம் ஆர் ஆர் பிரகாஷ், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் மற்றும் மாவட்ட கவுன்சிலர் ராஜன், மகளிர் அணி அமைப்பாளர் கமலம், வட்ட கழக செயலாளர் மனோகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய கோவை டுடே நிறைவடைகிறது. தினமும் மாலை ஏழு மணிக்கு, இரவு பத்து மணிக்கு, காலை எட்டு மணிக்கு. நன்றி, வணக்கம்.